Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் பிகேஎல் தான், ரைட். இன்னும் 18 நாள் கூட இல்லை, 16 நாள் இருக்குது எக்ஸாக்டாக சொல்லாமா. 18th start ஆக போகுது. உங்களை மாதிரி நானும் எக்ஸைட்டட் தான், ரைட். அண்ட் 132 மேட்ச் தமிழ் தலைவாஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. Preview, review, coach corner, press conference. மற்ற டீமுக்கும் எல்லாமே ரிவ்யூ வரும். பட் யார் யாருக்கு என்னென்ன வீடியோ வேணுமோ கேளுங்க, அது தகுந்த மாதிரி நம்ம. ஏன்னா ஒவ்வொரு மேட்சுக்குமே ஒரு கிட்டத்தட்ட 4 இருக்குது. Preview, review, press conference and coach corner, 4 விதமான கண்டென்ட் ஒரு ஒரு மேட்சுக்குமே. ஸோ தமிழ் தலைவாஸ் எல்லாருக்குமே வரும். 22 மேட்ச் 4 88 வீடியோஸு. மற்ற டீமுக்கு பற்றி அவங்க யார் யார் கேட்குறீங்களோ அவங்க தகுந்த மாதிரி டைம் கிடைக்க கிடைக்க அப்டேட் பண்ணுவோம். ரிவ்யூ கண்டிப்பாக வரும் பாக்கி எல்லாத்துக்கும். அது பிரதீப் நர்வாலும் சரி, பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், ஏன்னோ சுதாகர், நம்ம சுதாகர், you Mumba team ஆகட்டும், எல்லா பற்றியும் அலசுவோம். பட் தமிழ் தலைவாஸ் ஏன்னா அதுக்கு தான் நீங்கள் வியூஸ் நிறைய போகுது, அதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய எஃபர்ட் போடுறோம். வியூஸும் ஞாபகம் வருது. சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லுவோம். அருண் தேவ்ன்றவர் 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கார். Thank you so much Arun Dev. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்னேன், இப்போ 88 வீடியோ தமிழ் தலைவாஸ்க்கு மட்டுமே வரப்போகுது 22 மேட்சுக்கு. மற்ற இதெல்லாம் பேசணுன்னா நிறைய ஒர்க் லோட் போகிறோம், அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் அவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். அண்ட் யூடியூபே அவங்க பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருக்கோம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் 50,000 75,000 வியூஸ் போனால் தான் இன்னும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிறேன்? எஸ், தமிழ் தலைவாஸ், ரைட். டெய்லி ஒன்று ஒன்று ஏதாவது ஒன்று பேசுங்க சார், நிறைய அன்பு கட்டளை, அன்பு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். ஃபைன். சில பேர் என்ன எப்போ பார்த்தாலும் அறுக்கிறேன்னு வரன்றாங்க. எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை. Ups and down, there will be positive and negative also. Right, October 18 start ஆகுது. Tamil Thalaivas first match October 19 தான். Match number 3 Telugu Titans versus Tamil Thalaivas. அது ப்ரிவியூ பார்த்துருவோமா? எஸ், ரைடர் ப்ரிவியூ பார்ப்போம். ஏன்னா ஃபுல் ப்ரிவியூ பார்க்கணும், அது 10-15 நிமிஷம் ஆகும், போர் அடிச்சிடும் உங்களுக்கு. ஸோ ரிவ்யூ தனி, ரைடர் தனி, டிஃபெண்டர் தனின்னு அப்படி பிரிச்சிடுறேன் நான். இப்போ ரைடரை கம்பேர் பண்ணுவோம் ரெண்டு டீமுக்கு எப்படி இருக்குன்ட்டுன்னு. நீங்களே சொல்லுங்கள் யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது ரைடர்ஸ்ன்னு, பவன் ஷெராவத் டீமுக்கா இல்லை நம்ம சாகர் டீமுக்கான்னு. Right, third match Tamil Thalaivas versus Telugu Titans 19ஆம் தேதி. தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இதில். என்னன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் தெலுங்கு டைட்டன்ஸ் விளையாடிடும் 18ஆம் தேதியை. அதில் என்ன ஆகும்னா அவரோட ஓரளவுக்கு ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரிய வந்துடும். அண்ட் பவன் ஷெராவத் யார் யார் இறக்குறாரு, என்ன பிளானு, யார் அவங்க மெயின் ரைடர், டிஃபெண்டர், என்ன விதமான அப்ரோச்சு, யார் யார் ஃபிட்டாக இருக்கா, யார் யார் ஃபார்மாக இருக்கான்னு ஃபார்மில் இருக்கா, அந்த 40 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு. அதுக்கு தான் நம்ம சேரலாதன் அண்ணாவும் இவர் இருக்கார் இல்லையா, உதயகுமார் அவங்க, அண்ட் சாகர், sahilghulia, சச்சிந்திரன் எல்லாருமே கீழே நோட் பண்ணுவாங்க அந்த மேட்சை, யார் ப்ளஸ்ஸு யார் மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது பெரிய அட்வான்டேஜ். அந்த அட்வான்டேஜ் தெலுங்கு டைட்டன்ஸ் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்களுக்கு பெங்களூர் புல்ஸு பர்தீப் நர்வால் டீம் கூட, அதோட ப்ரிவியூ எடுத்து நான் அப்புறம் வரேன்.
அங்கே என்ன நடக்குது, அது கொஞ்சம் ஜெயிச்சாங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க, தோத்தாங்கன்னா அண்டர் ப்ரெஷரில் வருவாங்க. ஸோ மெனி விஷயங்கள் இருக்குது இதில். அண்ட் அதில் ஒரு விதத்தில் நல்லது தமிழ் தலைவாசுக்கு ரெண்டாவது நாள் நடக்கிறது match. So by the time நாலு டீம் பற்றி தெரிஞ்சிடும் நமக்கு. You Mumbai வர விளையாடுதுன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டெல்லி கூட. And Bangalore Bulls versus Telugu Titans, right. இப்போ தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டாவது match, third match, sorry, first match on 19th. Right. Raider comparison பார்த்துருவோம். sachintanwar ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கோம் புதுசாக பாட்னா பைரேட்ஸ். நான் சொல்ல வேணாம், அவரை பற்றி தனி வீடியோவே போட்டிருக்கோம். 184 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் பாட்னா பைரேட்ஸ். டேரெக்டாக அந்த பக்கம் வந்தீங்கன்னா பவன் ஷெராவத். எஸ், sachintanwar vs Pawan Sehrawat சொல்லாமா? Yes, Pawan Sehrawat any day champion, high flyer நம்ம சொல்லணும்னு இல்லை, உடான். ஏன்னா ஃப்ளையிங்னா ஃப்ளையிங் தான். அண்ட் PKL 9 Tamil தலைவருக்கு ஒரு 5 நிமிஷம் விளையாட தான் முடிஞ்சு அப்புறம் இன்ஜுரி ஆகிட்டார், அன்ஃபார்ச்சுனேட். PKL 10ல் கோச் எப்போ பார்த்தாலும் வந்து 2 கோடி 50 லட்சம், 2 கோடி 50 லட்சம் பிரச்சனை போட்டு விட்டார். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 217 பாயிண்ட் அப்படியே எடுத்திருக்காரு பவன் ஷெராவத்னா பாருங்க. FBMல தான் அவங்க இந்த வாட்டி ரீட்டைன் பண்ணாங்க அவரை, பவன் ஷெராவத். ஏன்னா ஆப்ஷனுக்கு போனால் ரிலீஸ் பண்ணி அப்புறம் FBMல எடுத்தாங்க. ரைட், அப்புறம் தமிழ் தலைவர் நரேந்தர் கண்டோலா. எஸ், 195 பாயிண்ட் எடுத்துட்டு உட்காந்துருக்காரு நம்ம பையன். எஸ், ஹரியானா வந்து வந்தவர் நரேந்திர கண்டோலா பற்றி நான் சொல்ல வேண்டாம். PKL 9ல் கலக்கலக்குன்னு கலக்கு. அவர் one of the main pillar நம்ம செமிஃபைனல் வரைக்கும் போனதுக்கு நரேந்தர் கண்டோலா. அவருக்கு டைரக்ட் காம்படிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேபி அவங்க சைடில் வந்து மஞ்சித் சர்மான்னு ஒருத்தர் இருக்கார். Maybe he will be the direct competitor சொல்லலாம். மஞ்சித் சர்மா அவர் டபங் டெல்லியில் இருந்தார் போன சீசன். டாலு, நல்ல பிளேயர், 63 பாயிண்ட் எடுத்திருந்தார். அவர் இருக்கார். பவன் ஷெராவத் கூட அவர் வருவார். So Narendra Kandola versus Manjeet Sharma. Right, அப்புறம் சந்திரன் ரஞ்சித் எடுத்திருக்காங்க இல்லையா? Chandran Ranjith versus what Ashish Narwal. Right, அவங்க சைடில் ஆஷிஷ் நர்வால் இருக்கா. சந்திரன் ரஞ்சித் பற்றி நிறைய வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். CR 66, அவர் வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு. அண்ட் இந்த சைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் நர்வால். அண்ட் அவர் PKL 9 தான் விளையாடு, PKL 10 விளையாடல. அவர் 9ல் 10 பாயிண்ட் தான் எடுத்தார். ஸோ அவ்வளோ ஒன்றும் பெரிய பிளேயர் நம்ம சொல்ல முடியாது அவரை, ஆஷிஷ் நர்வாலை. அண்ட் பாப்பா என்ன ஆகுதுன்னு. அப்புறம் மாசான முத்து வர்சஸ் பிரஃபுல் ஜவாரி சொல்லாமா? எஸ், மாசான முத்து நமக்கு அப்புறமா சைன் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு பிரஃபுல் ஜவாரி போன சீசன் விளையாண்டார், 45 பாயிண்ட் வரை எடுத்தார் அவர் போன சீசன். ஆமாம், லெஃப்ட் ரைடர் அவர். 17 மேட்ச் ஒன்று விளையாண்டாருன்னு நினைக்கிறேன். 45 point. Praful Zaware is a good prospect, போக போக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அண்ட் செகண்ட் சீசன் தான் எப்போதுமே டஃபஸ்ட் சீசன் எல்லாருக்குமே. ஆமாம், அதனால நரேந்திர பாருங்கள், ஃபர்ஸ்ட் சீசன் 245க்கு மேலே எடுத்தார். போன சீசன் 195 தான் எடுக்க முடிஞ்சது. அது காரணம் 10 நிமிஷம் விளையாட விடுறது, அரை மணி நேரம் விளையாட விடுறது, வெளில வா உட்காரு, இன்னும் இதுலேயே நிறைய குளறுபடி நடந்ததுனால தான் நரேந்திர கண்டோலா கம்மியாச்சு. ரைட், இந்த வாட்டி பிரஃபுல் சவாரி வர்சஸ் மாசான மூத்து வச்சுக்கலாம். அப்புறம் யார்? விஷால் சால். அவரு ரொம்ப நாள் விளையாண்டார் போன சீசன். கிடச்ச கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு தான். 10 மேட்சில் 35 பாயிண்ட் எடுத்தார் அவர் விஷால் சால். அவங்கள்ட்ட அதே மாதிரி நீங்கள் பார்க்கணும், ஓம்கார் பாட்டீல்னு ஒருத்தர் இருக்காரு, யங்ஸ்டர். அவர் ஒரு 20 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு 10 மேட்சில். அவர் 10 மேட்சில் 20 பாயிண்ட். நம்ம விஷால் சால் 10 மேட்சில் 35 பாயிண்ட் tamilthalaivas. So அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் டைரக்ட் கம்பேரிசன் பண்ண முடியும். அப்புறம் இன்னும் இருக்காங்க, நிதின் சிங் இருக்கார் தமிழ் தலைவாசல். அவர் 9 மேட்ச்சில் 23 பாயிண்ட் விளையாண்டு அவர் ஒரு நல்ல ரைடர். எப்போ எந்த கட்டத்தில் எந்த ரைடர் தேவைப்படுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவர் இருக்கார். அவங்கள்ட்ட இன்னும் 2 NYP இருக்காங்க.
Chetan Sahu and Rohit. அவரை பற்றி அவ்வளோ டீட்டெயில் நமக்கு தெரியல. ஸோ இப்போதைக்கு இதுதான் தமிழ் தலைவாஸ் டாப் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா sachintanwar, narendra kandola, சந்திரன் ரஞ்சித், மாசானமுத்து, விஷால் ஷா, நிதின் சிங். அங்கே பார்த்தீங்கன்னா பவன் ஷராவத், பிரபுல் ஜவாரே, மஞ்சித் சர்மா, ஓம்கார் பாட்டீல், அஷிஷ் நர்வால், சேட்டன் சாஹு அண்ட் ரோஹித். பார்ப்போம் போக போக என்ன. இப்போதைக்கு இது ரைடர் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதான் மிஸ் ஆச்சுன்னா சொல்லுங்கள். இதில் யார் ஸ்ட்ராங்கஸ்ட் ரைடர் சொல்லுங்கள். மேட்ச் பண்ணி பார்ப்போம். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.